Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் திருவாதிரை குழம்பு வந்து செய்ய போகிறோங்க. இந்த திருவாதிரை குழம்புக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 7 காய், 11 காய், 21 காய் இந்த மாதிரி நம்மளால் எந்த அளவுக்கு காய்கள் சேர்த்து செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்யலாங்க. இந்த குழம்பு பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் சாப்பிடும்போதும் இன்னும் நல்லாவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதாவது திருவாதிரை அன்னைக்கு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு மீதி இருக்கிற குழம்பை சூடு பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்னைக்கு வந்து நம்ம 11 வகையான காய்கறிகளை வச்சு இன்னைக்கு நல்ல ஒரு டேஸ்டியாக இந்த குழம்பு வந்து செய்ய போகிறோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம்.
நம்ம இன்னைக்கு திருவாதிரை குழம்பு செய்கிறதுக்கு நம்ம 11 வகையான காய் எடுத்திருக்கோங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா வெண்டைக்காய், கத்திரிக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், உருளைக்கிழங்கு, அவரைக்காய், வாழைக்காய், பாகக்காய். இதில் வந்துட்டு நான் இங்கே மொச்சையும் கொஞ்சம் பட்டாணியும் நான் சேர்த்திருக்கேங்க. அதோட பூசணிக்காய் மொத்தம் வந்து இதில் 11 வகை காய் சேர்த்திருக்கோம். உங்களுக்கு வந்து எவ்வளோ காய் சேர்த்த விருப்பம்னாலும் சேர்த்திக்கலாங்க. எத்தனை வகையான காய்கள் சேர்த்தணும்னு நினச்சிங்கனாலும் சேர்த்திக்கலாம். போகிறேங்க. இப்போ இந்த காய் எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. குழம்பு தாளிக்கிறதுக்கு அடுப்பான் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டேங்க. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் பெரிய பாத்திரமாக இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துனீங்கன்னா நல்லா இருக்குங்க. நல்லெண்ணெய் இல்லை அப்படின்னாலும் கடலை எண்ணெய் சேர்த்துங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. அடுத்து ஒரு 15 சின்ன வெங்காயம் உரித்து எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. வெங்காயம் வதங்கட்டும். கூடவே ஒரு 2 வரமிளகாய் கிள்ளி சேர்த்திக்கலாங்க. மாதிரி ரெண்டாக பிச்சு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்திட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கி வந்துடும். வதங்கட்டும். இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம காய் வந்து இந்த தண்ணியில் போடாத காய் எல்லாமே நம்ம கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். இது எல்லாமே இப்போ சேர்த்திக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், வாழைக்காய் எல்லாமே கட் பண்ணி தண்ணியில் போட்டிருக்கேங்க, அதுவும் சேர்த்திக்கலாம்.
அடுத்ததாக வந்து 1 கப் மொச்சப்பயிறு கொஞ்சம் பட்டாணியும் எடுத்திருக்கேங்க, இதுவும் சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் சாம்பார் தூள். நம்ம மல்லி செலவுகள் எல்லாமே வறுத்து அது கூட பருப்பு வறுத்து அரைச்சி சேர்ப்போங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாம்பார் தூளை எல்லாமே சேர்த்து இருக்கிறதுனால நம்ம சாம்பார் தூளை சேர்த்திக்கலாம். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு டக்குன்னு ஒரு வேலை முடியுங்க. 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. நம்ம ஏற்கனவே தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் சேர்த்திருக்கோம். இப்போ இந்த அளவுக்கு சேர்த்துனோம்னா கரெக்டாக இருக்கும். சேர்த்திட்டு இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த பூசணிக்காய் வாழைக்காயெல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டோம்னா தான் நம்மளுக்கு எல்லா காயும் வெந்து வரும்போது அதுவும் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே குழஞ்சி போன மாதிரி ஆகிடுங்க. காய் வந்து ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டுங்க, மூடி போட்டுக்கலாம். காய் வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம இந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. இந்த அளவுக்கு மூழ்கிற அளவுக்கு சேர்த்துனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது காய் வந்து ஒரு பாதி அளவு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம புளி தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ காய் வந்து வேகட்டும். காய் பார்த்திங்கன்னா இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்துட்டுருக்குதுங்க. பாதி காய் வந்து குறைஞ்ச மாதிரி தெரியுது பாருங்கள். அதாவது காய் வந்து பாதி அளவு வெந்துருச்சுங்க. இந்த டைமில் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவு, அதாவது குட்டி எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க, இதை சேர்த்திக்கலாம். தேங்காய் வந்து ஒரு சின்ன முடியில் ஒரு முடி அளவு எடுத்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். நீங்கள் ஏதாவது குழம்பு திக்காக வேணும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை கூட சேர்த்தி அரைச்சிக்கலாங்க. தண்ணி வந்து நிறைய சேர்த்த வேண்டாங்க, சேர்த்துனா தண்ணி மாதிரி ஆகிடும். கொஞ்சம் இது கெட்டியாக இருந்ததுனா தான் நல்லா இருக்குங்க. இப்போ வந்து கலந்து விட்டுக்கலாங்க.
பெருங்காயத்தூள் வந்து இந்த அளவு சேர்த்திக்கலாங்க. அதாவது ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கலாம். நம்ம வந்து சாமி கும்பிட்றதுக்கு செய்யும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்ம டேஸ்ட்டு பார்க்கக்கூடாதுங்க. அப்படியே தான் நம்ம ஒரு நிதானமாக தான் உப்பு காரம் எல்லாமே சேர்த்திக்கணும். இப்போ நம்ம சேர்த்திருக்கிற அளவுகளுக்கு வந்து இது கரெக்டாக இருக்குங்க. காய் எல்லாமே வந்து பாதி அளவு வெந்திருக்கு. இப்போ நம்ம வந்து அடுப்பு கொஞ்சம் குறைச்சி வச்சிடலாங்க. காய் வந்து நல்லா வெந்து வரட்டும். நம்ம தேங்காய் சேர்த்திருக்கிறோம் இல்லைங்களா, இது எல்லாமே நல்லா வெந்து கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு குழம்பு வந்து நல்லாவே ரெடி ஆகிடுச்சுங்க. நம்மளுக்கு உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு, வாழைக்காய், அந்த மொச்சை இதெல்லாம் வெந்தாலே மற்ற காய்கறிகள்லாம் வெந்துருங்க. சூடாக இருக்குதுங்க. பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ கொஞ்சமாக மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. நம்மளுக்கு திருவாதிரை புளிக்குழம்பு வந்து 11 வகையான காய்கறிகளை வச்சு நல்லா ஜம்முன்னு ரெடி பண்ணிட்டேங்க. இது வந்து செய்யறது ரொம்பவே ஈஸிங்க. இந்த மெத்தடில் இந்த திருவாதிரைக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள். சர்வ் பண்ணிக்கலாங்க.
என்னங்க நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாங்க. Bye bye.